Welcome to Sakthi's kitchen. இன்னைக்கு ஆடி கும்மாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருட்டு உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கேன், அரை கப் பாசிப்பயிறு, கால் கப் பச்சை அரிசி, கால் கப் வெல்லம், ஒரு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே கலர் மாறுற வரைக்கும் நல்லாவே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது செட்டிநாடு ஸ்பெஷல் ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு, அதனால் இதை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் இதை நல்லாவே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு எல்லாமே கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லாவே நம்ம ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். பாசிப்பருப்புமே நல்லா நிறம் மாறிடுச்சு, கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசியுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை தனியாக மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு வாணலில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் ஏலக்காய் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இப்போது பாகு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த பவுடரை நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டேன். இதை சலிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம் உள்ளார. இது ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த சலிச்ச இந்த ஒரு பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு. கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது வானலை பற்ற வச்சுக்கிறேன். இது கைவிடாமல் கெட்டியாகிற வரைக்கும் நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சமாக கெட்டியாகிற ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிற ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
வானலில் நல்லா ஒட்டாமல் வரணும். இப்போது வானலில் இது நல்லா ஒட்டாகாமல் வருது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆடி கும்மாயம் ரெடி. ஆடி கும்மாயம் ரெடி. இந்த ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.